உலர்ந்த எலும்புகள் உயிர் அடையுமா? Praise the Lord. நான் உங்களை நரம்புகளால் தொடுப்பேன், உங்கள் மேல் சதையை பரப்புவேன், உங்களை தோலால் மூடுவேன், பின் உங்களுக்குள் உயிர் மூச்சு புகச் செய்வேன், நீங்களும் உயிர் பெறுவீர்கள். அப்பொழுது நானே ஆண்டவர் என அறிந்து கொள்வீர்கள். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஆறு. ஆம், உலர்ந்து போய் கிடந்த எலும்புகளுக்கு உயிர் கொடுத்து ஒரு பெரிய மனித சேனையாக எழும்பி நிற்கச் செய்த அற்புதத்தை ஒரு காட்சியின் மூலமாக ஆண்டவர் எசேக்கியேல் இறைவாக்கினருக்கு காண்பித்ததை நாம் எசேக்கியேலின் புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, இது இஸ்ரவேல் மக்களை பற்றி சொல்லப்பட்டதாக இருந்தாலும் ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நமக்கு இதன் மூலமாக அநேக பாடங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுப்பதை பார்க்கின்றோம். உலர்ந்து போய் கிடக்கக்கூடிய எலும்புகளை போன்ற என் கணவன், என் மகன் திருந்தவே மாட்டானா? பிரச்சினை ஓயவே ஓயாதா? எனது நோய் தீராதா? எனது கடன் தொல்லை தீராதா என்று பலவிதமான போராட்டங்களால் அமர்ந்திருக்கின்றீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை, உலர்ந்த எலும்புகளுக்கு உயிரை கொடுத்த என்னால் உமக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியும். எது எல்லாம் நம்பிக்கையே இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அந்த காரியங்களிலெல்லாம் நான் நிச்சயம் ஒரு விடுதலையை உனக்கு கொடுப்பேன் என்று சொல்கின்றார். ஆனால் அதற்கு சில வழிமுறைகளை நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் அவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இந்த பகுதியிலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது நமக்கு தெரியக்கூடிய வழிமுறைகள், முதன் முதலானது நரம்புகளை சேர்ப்பேன். ஆம், நரம்புகள் எவ்வாறு நமது உடல் இயங்குவதற்கு உதவி செய்கின்றதோ அதே போல நமது மூளையாகிய இயேசுவிற்கு நரம்புகளாகிய ஜெபத்தின் மூலமாக நாம் அனைத்து காரியங்களையும் எடுத்து போக வேண்டும். அதனால்தான் அவர் சொல்கின்றார், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று. ஆம், நாம் ஜெபத்தின் மூலமாக அனைத்து பிரச்சனைகளையும் ஆண்டவருக்கு நாம் தெரிவிக்க வேண்டும். யார் யாரிடமோ போய் நாம் சொல்லி கொண்டிருக்கின்றோம், அவற்றையெல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவரிடம் நாம் முதன் முதலில் ஜெபத்தின் மூலமாக, ஜெபமாகிய அந்த நரம்புகளை மூலமாக நாம் எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது நிச்சயம் நமக்கு விடுதலை கொடுப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. இரண்டாவது காரியம், சதையை உண்டாக்குவேன். வார்த்தை மாம்சமாகி, யோவான் ஒன்று பதினான்கு, தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது என்று யோவான் ஒன்று ஒன்றிலும் நாம் பார்ப்பதிலிருந்து தேவனும் இறை வார்த்தைகளும் ஒன்று என்று நாம் பார்க்கின்றோம். ஆம், அந்த சதையாகி அந்த இறை இறை வார்த்தை என்ற அந்த சதை நம்மை மூட வேண்டும். அன்பானவர்களே, இறை வார்த்தையும் இயேசுவும் ஒன்று என்பதினால் இயேசு செய்த அதே அற்புதங்களை இறை வார்த்தைகளும் நிச்சயம் நிச்சயம் செய்யும். அதனால் இறை வார்த்தைகள் அடங்கியுள்ள விவிலியம் என்ற அந்த புத்தகத்தில் நாம் மி திரும்ப திரும்ப இறை வார்த்தைகளை நாம் சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப எடுத்து வாசித்து அதை உபயோகித்து நாம் வெற்றி பெற முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மூன்றாவது காரியம், தோலினால் மூடுவேன். அக்கிரமங்களை மூடக்கூடியது ஒன்று உண்டு என்றால் அதுதான் தெய்வீக அன்பு. அன்பு திரளான பாவங்களை மூடும் என்று ஒன்று பேதுரு நான்கு எட்டில் நாம் வாசிக்கின்றோம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரத்தை அன்பிற்காகவே எழுதியிருக்கின்றார் புனித பவுல். இதிலிருந்து அன்பு எவ்வளவு முக்கியமான காரியம் நமது ஆன்மீக வாழ்வில் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். நான்காவது காரியம், கடைசி காரியம், ஆவியை கட்டளையிடுவேன். உடலில் ஆவி என்று ஒன்று இல்லாவிட்டால் அது நிச்சயம் மதிப்பற்றதாக தான் காணப்படும். அதே போல அழியாத ஆத்துமாவில் பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்றால் அந்த ஆத்துமா சாகவே சாகும், நரகத்திற்கு தான் செல்லும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் பரிசுத்த ஆவியானவரை வாஞ்சிப்போம். யோவேல் இரண்டு இருபத்தி எட்டில் சொல்லியிருக்கிற பிரகாரம் தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொல்லக்கூடிய ஆண்டவர் நிச்சயம் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை தருவார். ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, தகப்பனே, அப்பா, இதோ நாங்கள் எங்களது நரம்புகளாகிய அந்த ஜெபத்தின் மூலமாக நாங்கள் உம்மிடம் எங்களது வேண்டுதல்களை சொல்லி இறை வார்த்தை என்ற சதையினால் எங்களது தகப்பனே அப்பா, இதோ காரியங்கள் அனைத்தையும் உம்மிடம் நாங்கள் எடுத்து வந்து தெய்வீக அன்பின்ற அந்த தோளினால் நாங்கள் மூடப்பட்டவர்களாக பரிசுத்த ஆவியை பெற்று உமக்குரிய ஜீவியம் ஜீவிக்க எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன்.